தலையை தடவி கொடுத்து பிரச்சனைகளை போக்கும் எக்மோர் பாபா.
பாபா சில நேரத்தில் ஊரில் இருக்க மாட்டாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, நம்ம வண்டியில் போகும்போது பாபா அங்கே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி அவங்க பார்த்துருக்காங்க. பட் ஆக்சுவலாக பாபா ஊரில் இருக்க மாட்டார், வேறு எங்கேயோ இருப்பார்.
மத பாகுபாடு இன்றி மகானாக ஏற்றுக்கொள்ளும் பக்தர்கள்.
எக்மோர் பாபா வந்து எனக்கு வந்து அப்பா அப்பா கூப்பிடுவேன். பாபா வந்து முஸ்லீம், நான் வந்து கிறிஸ்டியன். நம்ம விஷ்ணு பற்றி கேட்டாலும் பாபா சொல்லுவார், ஜீசஸ் பற்றி கேட்டாலும் சொல்லுவார், மோத்தி பாபா பற்றி கேட்டாலும் சொல்லுவார்.
நள்ளிரவு 12 மணிக்கு நடேசன் சுவாமிகளுக்கு காட்சி கொடுத்த அம்மன்.
அம்மன் உள்ள கரெக்டாக 12 மணிக்கு தியானம் பண்ணுவார். தியானம் பண்ணும்போது அந்த அம்மா வெளியே வருவாள்.
சென்னையில் ஆச்சரியப்படுத்தும் மகான்களின் பின்னணிகள்.
Marmam இன்று மாலை 4:30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.